இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, A மற்றும் B ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களிலும், B மற்றும் C பதினைந்து நாட்களிலும், C மற்றும் A இருபது நாட்களிலும் செய்ய முடியும் எனில், A, B மற்றும் C இணைந்து செயல்பட்டால் அவர்கள் வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இங்க A, B ஒரு வேலையை பன்னெண்டு நாட்கள்ல செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போதுமே A, B எத்தனை நாள்ல வேலை செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை. ஏயும் பியும் சேர்ந்து ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலை தான் நமக்கு வேணும். ஸோ அவங்க எத்தனை நாட்கள் கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம தலைகீழாக எழுதிக்கணும். அதே போல பியும் சியும் சேர்ந்து ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலை பதினைந்து நாட்கள்னு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம தலைகீழாக எழுதிக்கணும். அடுத்தது சியும் ஏயும் சேர்ந்து ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலை, அவங்க வேலையை இருபது நாளில் முடிச்சிருவாங்க. ஸோ ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலை ஒன்று பை இருபது. ஏவுக்கும் பிக்கும் கொடுத்திருக்கிற பன்னெண்டை தலைகீழாக எழுதுன மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம தலைகீழாக எழுதிக்கணும். இப்போ இது எல்லாமே பின்ன எண். பின்ன எண்ணில் கீழே இருக்கக்கூடிய எண், அதாவது பகுதி எண் சமமாக இருக்கணும். இங்கே பன்னெண்டு இருக்கு, இங்கே பதினஞ்சு இருக்கு, இங்கே இருபது இருக்கு. இது மூணுத்துக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறேன். பன்னெண்டு, பதினஞ்சு, இருபது. எல்லாத்தையும் நாலாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். நான்கு மூணு பன்னெண்டு, பதினஞ்சு வராது, ஐநான்கு இருபது. இப்போ எல்லாத்தையும் ஐந்தாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். மூணு வராது, மூவஞ்சு பதினஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு. எல்லாத்தையும் மூணாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். எல்லாமே ஒன்றாயிடுது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம பெருக்கணும். ஐநான்கு இருபது, இருபது மூணு அறுபது. ஸோ இது எல்லா நம்பருக்கும் எல்சிஎம் அறுபது. ஸோ நான் பன்னெண்டை அறுபதாக மாற்றுறதுக்காக மேலையும் கீழையும் அஞ்சால் பெருக்கிக்கிறேன். பதினஞ்சை அறுபதாக மாற்றணும்னா மேலையும் கீழையும் நாலால் பெருக்கணும். இருபதை அறுபதாக மாற்றணும்னா மேலையும் கீழையும் மூணால் பெருக்கணும். ஸோ இங்கே ஓர் அஞ்சு அஞ்சு கீழே அறுபது, ஓர் நாலு நாலு கீழே அறுபது, ஓர் மூணு மூணு கீழே அறுபது. இப்போ நம்ம எல்லா பின்னத்தையுமே என்னவா மாற்றிட்டோம்? கீழே இருக்கக்கூடிய பகுதி சமமாக இருக்கிற மாதிரி மாற்றிட்டோம். இப்போ அவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து வேலை பார்க்க போகிறாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நாம் கூட்ட போகிறோம். இங்கே ஒரு ஏ இருக்குது, ஒரு பி இருக்குது, ஒரு சி இருக்குது. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பி, ஒரு சி, ஒரு ஏ. ஆக மொத்தத்தில் நம்மக்கிட்ட ரெண்டு ஏ இருக்குது, ரெண்டு பி இருக்குது, ரெண்டு சி இருக்குது. ஸோ நான் இதை எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் A plus B plus C அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தோம்னா கீழே எல்லாத்துலேயுமே அறுபது தான். மேலே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம கூட்டணும். அஞ்சையும் நாலையும் கூட்டுனா ஒன்பது, ஒன்பதோட மூணை கூட்டுனா பன்னெண்டு. ஸோ மேலே இருக்கிறது பன்னெண்டு.
எனக்கு மூணு பேரும் சேர்ந்து வேலை பார்க்குறது தான் வேணும். அதாவது A plus B plus C தான் வேணும். இங்கே இருக்கக்கூடிய பெருக்கல் ரெண்டு நமக்கு இங்கே தேவையில்லை. ஸோ இது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்தால் வகுத்தல்ல போயிடும். ஸோ வகுத்தல்ல ஏற்கனவே அறுபது இருக்கிறதுனால அறுபதோட பெருக்கல் எழுதிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டால் பன்னெண்டு அடித்தா ஆறு வாட்டி வரும். ஸோ இந்த ஆறால் இந்த அறுபதை நாம் அடிக்கலாம், பத்து வாட்டி வரும். அப்போ A B C மூவரும் சேர்ந்து ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலை ஒன்று பை பத்து. இதை தலைகீழாக எழுதுனா மொத்த வேலை முடியக்கூடிய நாட்கள் நமக்கு கிடைச்சிடும். ஒன்று பை பத்தை தலைகீழாக எழுதுனா பத்து கிடைக்கும். ஸோ பத்து நாட்களில் மூவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிப்பார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.